திமுக அரசு ரொம்ப சாக்கடைத்தனமாக மலத்தனமாக மாறிடுச்சு. ஒரு மலம் போல மாறிவிட்டது திமுக அரசு. சென்னையில் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஏரியாக்குள்ளே போய் நீங்கள் சாக்கடையை கொட்டிக்கிட்டு வரீங்க அப்படின்னா அது savukku shankar மீதான வன்முறமாக மட்டும் நான் அதை பார்க்கல, இந்த ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டோட செயல்பாடாகத்தான் அதை நான் பார்க்குறேன்.
விடுதலை சிறுத்தைகள் வந்து கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
எதிர்த்திருக்கல என்னென்னு
இது மாதிரிலாம் அத்துமீறது வந்து ரொம்ப தவறு, இது கண்டிக்கத்தக்கன்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
நான் கேட்கறது கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? அப்போ என்ன அப்படின்னா, ஒரு அராஜகம் நடக்குது அப்படிங்கிறத விட அந்த அராஜகத்தை மௌனமாக பார்க்கின்ற அத்துணை தலைவர்களுமே இந்த அராஜகத்தை ஆதரிக்கிறார்கள்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? அது இப்போ ஸ்டாலினோட திமுக அப்படிங்கிறது, இது ஸ்டாலின் திமுக இன்னைக்கு என்னவா இருக்குது? மெத் கடத்துகிற திமுக, கஞ்சா கடத்துகிற திமுக, கள்ளச்சாராயம் விற்கிற திமுக. இப்போ நாலாவதாக என்ன இருக்குது அப்படின்னா,
இதை ஒரு கட்சி செஞ்சதா? இது வந்து நம்ம ஒட்டுமொத்தமாக ஒரு கட்சியை வந்து ஒரு பாயிண்ட்ல கார்னர் பண்ணிட முடியாதுல்ல.
அடிபடுகின்ற ஒரு பெயராக savukku shankar இந்த நான்கு ஆண்டுகளில் மாறிவிட்டார். savukku சங்கரை நீங்கள் இரண்டு முறை கைது செய்தீர்கள், பலவித சித்திரைக்கு சித்திரவதைக்கு அவரை ஆளாக்குனீங்க. savukku சங்கர்னா இன்னைக்கு ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிற எங்கேயோ ஒரு இடத்துல காட்டில் களப்பறிச்சுக்கிட்டு இருக்கிற அம்மாவுக்கும் savukku சங்கர்னா எப்படி தெரியும் அப்படின்னா, திமுக கட்சியை பற்றி எதிர்த்து பேசினா அவரை போட்டு சிறையில் அடைப்பாங்க அப்படிங்கிறது தான் எங்கேயோ களப்பறிச்சுக்கிட்டு இருக்கிற அம்மாவுக்கு திமுக கொண்டு போய் சேர்த்திருக்கும் செய்தி. அந்த கொட்டின அம்மா பேர் வாணிஸ்ரீ, வாணிஸ்ரீ சிவகுமாரா அவங்க பேர். அந்த அம்மாவோட முகநூல் முகப்பு பக்கத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வப்பெருந்தகை அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. அந்த வாணிஸ்ரீங்கிற அம்மா வந்து ஹைகோர்ட்டில் லாயராக ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு அம்மா. அந்த அம்மா தன்னோட முகநூல் பக்கத்தில் அவங்க போட்ட ஒவ்வொரு வீடியோலையும் நாலு வீடியோ போட்டிருக்காங்க சார். அந்த நாலு வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து அது எப்படி அந்த குரூப்பாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அந்த இவங்க மாதிரி தூய்மை பணியாளர்கள் மாதிரி கோட்டு போட்டிருக்க அந்த சீருடை அணிந்திருக்கிற யாருமே தூய்மை பணியாளர்கள் கிடையாது. இன்னைக்கு நீங்கள் சாக்கடையை கொட்டுவதை ஆதரிக்கிறீங்களா அதே திமுக உடன்பிறப்பு? அப்போ அந்த காவி பாசிஸ்டுக்கும் இந்த கருப்பு சிவப்பு சங்கிகளுக்கும் என்ன வித்தியாசம்? இன்னைக்கு கர்நாடகா பட்ஜெட் எடுத்துக்கோங்க, ஆந்திரா பட்ஜெட் எடுத்துக்கோங்க, தெலுங்கானா பட்ஜெட் எடுத்துக்கோங்க. அதுல பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற தொகை முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி சார். இங்க இவங்க ஒதுக்குறது எவ்வளவு தெரியுமா? நாலாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி.
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை செயலாளர் மதிப்பிற்குரிய திருமதி nachiyal suganthi அவர்கள். வணக்கம். அரசியல் விமர்சகர் savukku shankar அவருடைய வீட்டில் வந்து சாக்கடை மற்றும் மலம் கலந்த நீரை வந்து ஒரு கும்பல் ஒரு ரெண்டு வேன்ல போயிட்டு ஊற்றி ரொம்ப வீட்டையே வந்து சூறையாடி இருக்காங்க. இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தொடர்ந்து அரசுக்கு எதிரான பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து அரசு மீது வைத்து கொண்டு வருகிறார். இந்த விஷயங்கள்லாம் தப்புவா நடக்குது, இந்த விஷயங்களை ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய வீடு இது மாதிரி தாக்கப்பட்ட சம்பவம் எதை உணர்த்துகிறது?
திமுக அரசு ரொம்ப சாக்கடைத்தனமாக மலத்தனமாக மாறிடுச்சு, ஒரு மலம் போல மாறிவிட்டது திமுக அரசு அப்படிங்கிறத அது.
இல்ல, சில மனிதர்கள் செய்த தவறுக்கு எப்படி அரசு பொறுப்பேற்கும்?
சார், இவங்க இப்படி பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வந்து யாருடைய நாலேஜுக்குமே போகாமல் இருந்திருக்குமா? இப்போது இங்கே கமிஷனர் அருண் அவர்களுக்கும் savukku shankar அவருக்கும் ஏற்கனவே சில பிரச்சனைகள் இருக்குது இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில. இப்போ இவரோட கவனத்துக்கு, அருணோட அருண் ஐபிஎஸ் அவர்களுடைய கவனத்துக்கு இந்த விஷயம் முன்கூட்டியே போகாமல் இருக்கும்னு நீங்கள் நம்புனீங்கன்னா, அந்த அளவுக்கு அப்பாவியான ஜேர்னலிஸ்டெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்காங்கன்றது ஆச்சரியப்பட்டுக்கிற விஷயமா தான் இருக்கும். இது எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து செய்கிற விஷயந்தான் சரி. அதாவது இப்படி ஒரு விஷயத்தை செய்ய போகிறோம், அது எவ்வளோ பெருசாக மாறும் அப்படிங்கிறதெல்லாம் இதுன்னா ஆட்சி முடிய போகிற நேரத்துக்கு வந்தாச்சு இல்லையா? அப்போது இதெல்லாம் நம்ம எவ்வளோ தூரம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் அரசாங்கம் கவனம் செலுத்தணும். ஆனால் சென்னையில் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் ஏரியாக்குள்ளே போய் நீங்கள் சாக்கடையை கொட்டிக்கிட்டு வரீங்க அப்படின்னா அது savukku shankar மீதான வன்முறமாக மட்டும் நான் அதை பார்க்கல, இந்த ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டோட செயல்பாடாகத்தான் அதை நான் பார்க்குறேன். இப்போ இந்த விஷயத்துக்கு யாராவது ரியாக்ட் பண்ணியிருக்காங்களா?
இல்ல, அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இபிஎஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு, இன்னும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து இது மாதிரியான சம்பவம் வந்து கண்டிக்கத்தக்கது, அரசும் காவல்துறை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி எல்லாருமே தங்களுடைய கண்டனங்களை பதிவு பண்ணிட்டு வராங்க.
இல்லை இல்லை இதுக்கு எதிர்கட்சிகள் சார், எங்கள் பொதுச் செயலாளர் பேசியிருக்காரு இதை பற்றி, சரிங்களா? உடனே ட்வீட் போட்டார். அண்ணாமலை எங்கடா இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்கும், நம்ம எதையாவது பேசணும்னு இருப்பார், அவர் பேசுவார், சரிங்களா? கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டுகள் இதை பற்றி பேசியிருக்காங்களா? இல்லை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக யாராவது இதை பேசியிருக்காங்களா?
விடுதலை சிறுத்தைகள் வந்து கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்காங்க.
எதிர்த்திரைகளா என்னென்ன
இது மாதிரிலாம் அத்துமீறது வந்து ரொம்ப தவறு, இது கண்டிக்கத்தக்கதுன்னு பதிவு பண்ணியிருக்காங்க.
திருமா அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரா கட்சியின் சார்பில்?
அவங்க கட்சியின் சார்பில் பதிவு பண்ணியிருக்காங்க.
நான் கேட்கறது கூட்டணி கட்சி தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க? அப்போ என்ன அப்படின்னா, ஒரு அராஜகம் நடக்குது அப்படிங்கிறத விட அந்த அராஜகத்தை மௌனமாக பார்க்கின்ற அத்துணை தலைவர்களுமே இந்த அராஜகத்தை ஆதரிக்கிறார்கள்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? அப்படி சொல்லலாம் நீங்கள்
இல்லை, எந்த தலைவர் வந்து இது மாதிரியான ஒரு சம்பவத்தை எல்லாம் வந்து கண்டிக்காம இருப்பாங்க?
சார். நீங்கள் க கண்டிக்கலையே, இது வந்து இவ்வளோ தூரம் நடந்துருச்சு சார்.
இப்ப நம்ம இந்த நேரம் பேசிட்டு இருக்கோம், இதுக்கு அடுத்து கூட அவங்க அறிக்கை எழுதலாம் இல்லையா, வெளியிடலாம் இல்லையா?
நீங்கள் இந்த விஷயத்த நீங்கள் சார் நீங்கள் நீங்கள் அதாவது என்னென்னா, நீங்கள் வந்து இந்த விஷயத்தை நீங்கள் பாலிட்டிக்ஸாக பார்க்க வேண்டாம். நம்ம வீட்டில் ஒரு செவன்ட்டி ப்ளஸில் ஒரு அம்மா இருக்காங்க, நம்ம அம்மாவுக்கு செவன்ட்டி ப்ளஸில் இருக்காங்க. இப்படி ஒரு சின்ன ஒரு திருடனோ வேற யாரோ வந்தால் நம்ம அம்மா எப்படி பயப்படுவாங்க? செவன்ட்டி ப்ளஸில் என்ன வேணால் அப்படியே டப்புன்னு கா ஹார்ட் நின்னாலும் நிற்கலாம் இல்லையா? எது வேணாலும் சாத்தியம். அப்படிங்கும்போது நம்ம வீட்டில் நம்ம அம்மாவுக்கோ நம்ம பெரியம்மாவுக்கோ நம்ம பாட்டிக்கோ இப்படி வீட்டில் இருக்கவங்களுக்கு மூத்தவங்களுக்கு இப்படி நடந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கு திருச்சி சிவா வீட்டை இப்படி தான் கே என் நேருவோட ஆட்கள் போய் தாக்குனாங்க. அப்போது பார்லிமெண்ட்டில் இருந்தார் சிவா, அவர் வந்தார். வந்துட்டு அவரை பேட்டி கொடுக்கும்போது சொன்ன விஷயம் என்னென்னா, வீட்டில் வயதான என் அம்மா இருக்காரு இருக்காங்க, அந்த நேரத்தில் இப்படி பண்ணியிருக்காங்க, அவரோட வீட்டை இப்படி தான் இடிச்சாங்க.
இடிச்சு தான் கலாட்டா பண்ணினாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அப்புறம் உடனே போய் நேரு போய் முதலமைச்சர் சொன்னார், அதனால நான் மன்னிப்பு கேட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். அப்போ இவங்க என்னன்னா, அவங்க சொந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஒரு பத்திரிகையாளர் வீடாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி பண்ணுறது அப்படிங்கிறது இது திமுகவோட இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஒத்துக்கிட்டு போயிடுவாங்களா? திமுக ரவுடி கட்சி தான், அராஜகவாதிகள் தான், என்ன சொல்கிறது, அவங்க அவங்கக்கிட்ட வந்து டீசெண்டான ஒரு மனிதர்களை நீங்கள் பார்க்கவே முடியாது. யார் அராஜகத்தை நம்புகிறார்களோ, யார் வந்து பேசிக்காகவே அவங்களோட டிஎன்ஏல வந்து அந்த பாசிச ரத்தம் ஓடுதோ அவர்கள் இரண்டு கட்சியில் இருப்பாங்க. ஒன்று டிஎம்கே, இன்னொன்று பிஜேபி. தமிழ்நாட்டை பொறுத்தளவு பாசிசத்தை ஆஜ ஆதரிக்கிற எல்லாருமே மோஸ்ட்லி இன் டிஎம்கே. அவங்க டிஎம்கேல தான் போய் சேருவாங்க. அது இப்போ ஸ்டாலினோட திமுக அப்படிங்கிறது, இது ஸ்டாலின் திமுக இன்னைக்கு என்னவா இருக்குது? மெத் கடத்துகிற திமுக, கஞ்சா கடத்துகிற திமுக, கள்ளச்சாராயம் விற்கிற திமுக. இப்போ நாலாவதா என்ன இருக்கு அப்படின்னா,
இதை ஒரு கட்சி செஞ்சதா? இது வந்து நம்ம ஒட்டுமொத்தமா ஒரு கட்சியை வந்து ஒரு பாயிண்ட்ல கார்னர் பண்ணிட முடியாதுல்ல. அரசு நிர்வாகத்தினுடைய குறைகளை வந்து சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல எல்லாருமே இருக்கும். Okay, right. ஒரு கட்சி தப்பு பண்ணுது அப்படின்னு எப்படி நீங்க அதில் கொண்டே கார்னர் பண்ணுவீங்க?
அதனால தான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து உங்கள்கிட்ட கேட்குறேன், இப்படி ஒரு சம்பவம், அதுவும் திரும்ப திரும்ப மீடியாக்களில் அடிபடுகின்ற ஒரு பெயராக savukku shankar இந்த நான்கு ஆண்டுகளில் மாறிவிட்டார். savukku சங்கரை நீங்கள் இரண்டு முறை கைது செய்தீர்கள், பலவித சித்திரைக்கு சித்திரவதைக்கு அவர் ஆளாக்குனீங்க. savukku சங்கர்னா இன்னைக்கு ஒரு கடைக்கோடி கிராமத்தில் இருக்கிற எங்கேயோ ஒரு இடத்துல காட்டில் களப்பறிச்சுக்கிட்டு இருக்கிற அம்மாவுக்கும் savukku சங்கர்னா எப்படி தெரியும் அப்படின்னா, திமுக கட்சியை பற்றி எதிர்த்து பேசினா அவரை போட்டு சிறையில் அடைப்பாங்க அப்படிங்கிறது தான் எங்கேயோ களப்பறிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மாவுக்கு திமுக கொண்டு போய் சேர்த்திருக்கும் செய்தி. இப்போ இதே செய்தி இன்னைக்கு தொலைக்காட்சிகள்ல அதே அம்மா பார்க்குறாங்கன்னா அவங்க என்னவா புரிஞ்சுக்குவாங்க? நீங்கள் மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பாருங்க. அப்போ அந்த அம்மா என்னவா புரிஞ்சுக்குவாங்க? இந்த பையன் ஏதோ ஒன்று பேசியிருக்கான், இந்த அரசாங்கத்தை எதிர்த்து ஏதோ ஒன்று பேசியிருக்கான், உடனே ஸ்டாலின் வீட்டிலேருந்து ஆள் போய் இப்படி பண்ணிருச்சு, இப்படி தானே பதியப்படும். ஆனால் ரியாலிட்டி என்ன? இது செல்வ பெருந்தகைக்கும் சவுக்கு சங்கருக்குமான ஏதோ ஒரு பிரச்சனை. செல்வ பெருந்தகை இப்போ savukku shankar ஆஃபீஸில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா, அவர் ஆஃபீஸில் தினம் ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து, சார் இந்த விஷயத்தை பற்றி பேசுங்க சார், எங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே இது நடக்குது சார், எங்கள் துறையில் இது நடக்குது சார், இதை பற்றி பேசுங்க சார்னு சொல்லிட்டு ஆதாரங்களோட டாக்குமெண்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுப்பாங்க சார். நான் savukku அலுவலகத்துக்கு பல இன்டர்வியூஸ்க்கு போகும்போது பார்த்துருக்கேன். சார் தயவுசெய்து நீங்கள் பேசுனா சார் இந்த விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே மணிக்கணக்காக உட்காந்து savukku வர நேரத்தில் வந்து சங்கட்டை கொடுத்துட்டு போவாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் தான் சார் பேசணும் அப்படி தினம் த தன்னை நோக்கி வருகின்ற இந்த மாதிரி ஆயிரம் விண்ணப்பங்களில் முக்கியமான இஷ்யூவை அவர் பேசுகிறார். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, செல்வப்பெருந்தகை வந்து இந்த தாட்கோ லோன் மூலியமாக கொடுக்கப்பட்ட வாங்கப்பட்ட அந்த கழிவு நீர் அகற்றும் இயந்திரங்களில் ஏதோ இன்வால்வ் ஆயிருக்காரு, மோசடியில் இன்வால்வ் ஆயிருக்காரு, அவங்களுடைய நிறுவனம் அவருடைய உறவுகள் சார்ந்த நிறுவனம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன்வைக்கிறார்.
தூய்மை பணியாளர்களுடைய ஒவ்வொரு பேருக்கும் தானே அது மாதிரி கவர்மெண்ட் வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது எப்படி வந்து ஒட்டுமொத்தமாக செல்வப்பெருந்தகை வந்து அபகரிச்சுக்கிட்டாரு, அதில் வந்து கொலாப்ஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட முடியும்?
இப்போ டாஸ்மாக்கில் வந்து பர்டிகுலராக ஒரு நிறுவனத்துக்கு மட்டும் பெருமளவு நீங்கள் ஏன் சார் அந்த ஒரு பர்டிகுலர் நிறுவனத்துலேருந்து மட்டும் வாங்கினீங்க? டாஸ்மாக் ஊழல் அமலாக்கத்துறையில் ரெய்டு போச்சு. அப்போ அந்த ரெய்டு போனதில் வெளியே வந்த டாக்குமெண்ட்ஸில் என்ன வந்தது? ஒரு பர்டிகுலர் கம்பெனி. ஏன்னா அந்த கம்பெனி பேரை சொன்னோன்னா அதனால் என்ன தூக்கி உள்ளே போட்டுருவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அது முதல்வரோடு தொடர்புடைய குடும்பம் இல்லையா? மூணு இனிஷியல் ஜேஎன்எஸ், இது எப்படியோ மாற்றி போட்டுக்கோங்க, ஜேஎன்எஸ், இது இது மூணுக்குள்ளே எங்கேயோ வருது. அது அந்த நிறுவனம் முதல்வரோடு மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கின்ற ஒரு குடும்பம். டாஸ்மாக்கில் வாங்குகிற சத சரக்குகளில் அறுபது பர்சன்ட் அங்கிருந்து தான் வாங்கப்படுகிறது. அப்போ இந்த ஊழல் இருக்கும்போது தாட்கோல கொடுக்கப்பட்ட ஒரு லோன் மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த வாங்கப்பட்ட அந்த இயந்திரங்களில் ஒரு கட்சியின் தலைவர் சம்பந்தப்பட்டிருக்கவே மாட்டார் அப்படின்னு நம்புற அளவுக்கு நீங்கள்லாம் நியாயவாதிகள். இது வந்து
இல்ல, அந்த கழிவு நீர் வாகனம் வந்து இவர் பல இதை அபகரிச்சிட்டார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் வேணும்ல, ப்ரூஃப் ஏதாவது இருக்கா?
சார் நீங்கள் இப்போ ஆதார்
பொத்தம் பொதுவாக நம்ம பேசிட முடியாது இல்லையா பொது வெளியில?
பொத்தாம் பொதுவாக நீங்கள் பேசுற முடியாது இல்லையா? ஸோ savukku shankar இப்படி ஒரு வீடியோ வெளியிடுறார், அவரோட சேனல் வழியாக வெளியிடுறார்.
ஆ
அப்போ இதில் உண்மை இருக்கா இல்லையான்றதை நீங்கள் எங்க என்ன பண்ணணும்? savukku மேலே கேஸ் போடு, திருப்பி கையோடிச்சு விடு, கோர்ட்டுக்கு போ,
ஏங்க ஐயா உடச்சு இதெல்லாம் இது ஒரு மோசமான செயல்.
கோர்ட்டுக்கு போங்க, போய் அங்கே வந்து டாக்குமெண்ட்ஸ் காமிங்க, நாங்கள் இதில் இன்வால்வ் ஆகலைன்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை தரப்புல ஆஜராகுங்கள். அவர் கையில் வச்சிருப்பார்ல டாக்குமெண்ட்ஸ். ஏன்னா இது savukku shankar தானா முன் வந்து அதை சொன்னதா தெரியல. அவருக்கு அந்த துறையிலிருந்து தாட்கோலிருந்து ஏதோ பெரிய அஃபீஷியல்ஸ் மூலமா அந்த டாக்குமெண்ட்ஸ் அவர் கையில வந்திருக்கு, அதை வச்சு அவர் சொல்றாரு. இல்லைன்னா இவ்வளோ ஆதாரப்பூர்வமாக சொல்ல முடியாது யாராலையும், சரிங்களா? அப்போ நீங்க அந்த துறையில இருக்கின்ற ஏதோ ஒரு நேர்மையான அதிகாரியோ ஊழியர்களோ கொடுத்த தகவலின் அடிப்படையில் அதை சொல்கிறார். அவர் பேசுகிற மேக்சிமம் கண்டென்ட் வந்து இப்போ போலீஸ் துறையை பற்றி பேசுகிறாருன்னா உள்ள இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தாங்க அவரை பேச வைக்கிறாங்க.
இந்த மாதிரி ஒவ்வொரு இத்தனைக்கும் savukku வந்து எனக்கு வந்து நல்ல நண்பர் அப்படின்னாலும் savukku மீது எனக்கு பல விஷயங்கள் விமர்சனம் இருக்கிறது. அதுக்காக savukku பண்ணுற எல்லா விஷயங்களையும் நான் சப்போர்ட் பண்ணுறவங்கிறது கிடையாது. பட் இப்படி நீங்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ளே போய் சாக்கடையை கொட்டுறது அப்படின்னா அந்த கொட்டின அம்மா பேர் வாணிஸ்ரீ, வாணிஸ்ரீ சிவகுமாரா அவங்க பேர். அந்த அம்மாவோட முகநூல் முகப்பு பக்கத்தில் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா செல்வப்பெருந்தகை அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது. அந்த வாணிஸ்ரீங்கிற அம்மா வந்து ஹைகோர்ட்டில் லாயராக ப்ராக்டிஸ் பண்ணுற ஒரு அம்மா. அந்த அம்மா தன்னோட முகநூல் பக்கத்தில் அவங்க போட்ட ஒவ்வொரு வீடியோலையும் நாலு வீடியோ போட்டிருக்காங்க சார். அந்த நாலு வீடியோ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து அது எப்படி அந்த குரூப்பாக ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, அந்த இவங்க மாதிரி தூய்மை பணியாளர்கள் மாதிரி கோட்டு போட்டிருக்க அந்த சீருடை அணிந்திருக்கிற யாருமே தூய்மை பணியாளர்கள் கிடையாது. எல்லாருமே வந்து சின்ன சின்ன பசங்க, ஒரு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தி ஒரு வயசில். அப்போ என்னென்னா இந்த மாதிரியான ரெகுலராக இவங்களோட விஷயங்களுக்கு எல்லா இடத்துலையும் போய் கலாட்டா பண்ணுற பசங்க போல இருக்கு. இவங்க வச்சிருக்க ஒரு படை மாதிரி அவங்கள வச்சுருக்காங்க, அதை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க வந்தவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அந்த வீடியோ மாட்டின வீடியோவில் என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு பையன் வந்து பக்கெட்டில் எடுத்துகிட்டு போய் சாக்கடை எடுத்துகிட்டு போயிட்டு ஹவுஸ் ஓனர் வீட்டு படியிலெல்லாம் கூட்டிகிட்டு போகிறான், அவங்க வீட்டுக்கு நடக்கிற இடத்துல எல்லாம் கூட்டிகிட்டு போகிறான். இனிமேல் savukku சங்கருக்கு எங்கேயாவது வீடு தருவாங்களா? அவர் வாடகைக்கு குடியிருக்கிறாரு அவங்க அம்மாவோட அங்கே. சரியா? அப்போது நீங்கள் savukku சங்கரை வந்து ஹராஸ் பண்ணுறீங்களா? அவர் உங்களை பற்றி குற்றம் சொல்லிட்டாரு, அப்போ நீங்கள் அவரை ஹராஸ் பண்ணலாம். அவங்க அம்மாவை ஹராஸ் பண்ணுறதுக்கான இது யார் உங்களுக்கு கொடுத்தா
இது ஒரு உத உளவியல் தாக்குதல் அப்படின்னு பாக்குறீங்க.
சார்? அவரை வந்து உளவியெல்லாம் கருணாநிதி ஃபர்ஸ்ட் டைம் தாக்குதல் நடத்தினப்பவே அவர் அதெல்லாம் தூக்கி போட்டு தானே பிடிஆர் சொல்கிற மாதிரி ஒரு சாதாரண கிளர்க், ஒரு சாதாரண கிளர்க்காக இருந்த ஒரு ஆளை பார்த்து நீங்கள் ஏன் நீங்கள் பயப்படுறீங்க? ஏன் savukku சங்கரை வந்து எப்படியெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணக்கூடாதோ அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணிட்டாங்க திமுக காரங்க. சாதாரண கிளர்க், ஏன் சப்போஸ் சாதாரண கிளர்க்கு தான். சரி, இன்னைக்கு savukku சங்கருக்கு நடந்திருக்கு, அதுக்கப்புறம் போன முறை இவருக்கு நடந்தது ரெட்பிக்ஸுக்கு. நாளைக்கு உங்களுக்கோ எனக்கோ அது நடக்காதுங்கிறதுக்கு யார் உத்தரவாதம் தருவா சார்? அப்போ நம்ம என்னன்னா நம்மளோட உளவியலே எப்படி மாற்றி வச்சிருக்காங்கன்னா திமுக காரங்க, அவன் கட்சி சார்பில் யார் என்ன அட்டூழியம் பண்ணினாலும் எவன் வந்து அதை ஆதரிக்கிறானோ அவன் தான் உண்மையான உடன்பிறப்பு. எவன் வந்து அதை வந்து ஆமா savukku வீட்டில் போய் சாக்கடையை கொட்டினது கரெக்டான செயல்தான், அவன் பேசின பேச்சுக்கு வேணும் தான் அப்படின்னு பேசுகிறாங்களோ அவங்க எல்லாருமே திமுகவை ஆதரிக்கிறீங்க. சரிங்களா? அப்போ என்ன பண்ணுதுன்னா திமுக இந்த ரவுடித்தனத்தை ஆதரிப்பதற்கு ஒரு பெருந்திரளை உளவியல் ரீதியாக பயன்படுத்துது. இந்த கூட்டத்துக்கும் உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் போய் ஒரு இஸ்லாமியர் வீட்டை வந்து இடிக்கிறதுக்கு புல்டோசரை விடுறதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா சொல்லுங்க?
சார், அரசியல் கட்சின்னா இப்படிலாம் அராஜகம் பண்ணத்தான் செய்வாங்க அப்படின்னு இன்னைக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகள் கட்சி, அது காங்கிரஸ் மேலே இந்த குற்றத்தை போடுறதான்னு எனக்கு தெரியல, பட் அதை காங்கிரஸ் கட்சி சார்பில் தலைவராக இருக்கிற ஒருத்தர் இதில் இன்வால்வ் ஆகிறார் அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. சரிங்களா? அப்படிங்கும்போது இதை நம்ம ஆதரிக்கிறோம் அப்படின்னா யோகி ஆதித்யநாத் புல்டோசரை விட்டு ஒரு இஸ்லாமியரை இஸ்லாமியர் வீட்டை இடிப்பதை நீங்கள் நியாயப்படுத்தினீர்கள். அவன் நியாயப்படுத்துறான்னா காக்கி ஆடை அணிந்த அந்த காக்கி சித்தாந்தத்தை நம்புகிறவர்கள், காவி சித்தாந்தத்தை நம்புகிறவர்கள் அதை ஆதரிக்கிறாங்க. அவங்கள நீங்கள் ஃபாசிஸ்ட்டுன்னு ஒரு திமுக உடன்பிறப்பு ட்விட்டர் போடுறான் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் சாக்கடையை கொட்டுவதை ஆதரிக்கிறீங்களா அதே திமுக உடன்பிறப்பு? அப்போ அந்த காவி பாசிஸ்டுக்கும் இந்த கருப்பு சிவப்பு சங்கிகளுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம் இருக்கு? சிந்தனையில ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கான். நீ அவன் இஸ்லாமியருங்கிற பேர்ல ஹராஸ் பண்ணுவான், இவன் என்னை எதிர்த்து எவன் பேசினாலும் இந்த உலகத்துல இருக்க முடியாதுடா.
இல்ல, தூய்மை பணியாளர்கள் குறித்து ஒரு மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி savukku அவர்கள் அவருடைய சேனலை வந்து பேசியிருக்கிறாரு. இதுதான் மூல பிரச்சனைக்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க.
சார் நீங்க இல்லை, நீங்க மோ மோசமான வார்த்தைன்னா அதை என்ன எடுங்க சார், எடுத்து சொல்லுங்க சார் என்ன வார்த்தைன்னு. அந்த வீடியோ நீங்க கூட ப்ளே பண்ணுங்க. என்ன மோசமா, எது மல் என்னது குடிச்சிட்டு குடிச்சிட்டு பண்றாங்க அப்படின்றது.
இவங்கெல்லாம் குடிச்சிட்டு இது பண்றாங்க, இது மாதிரிலாம் வார்த்தைகளை பயன்படுத்தலாமா?
இன்னைக்கு தமிழ்நாட்டோட நிலைமை தெரியுமா உங்களுக்கு? அப்பாவோட ஆட்சியின் சிறப்பு என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அப்பா தன்னுடைய குழந்தைகள் ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எழுபது வயசான குழந்தையிலிருந்து பன்னெண்டு வயசு குழந்தையிலிருந்து எழுபது வயசு குழந்தை வர ஸ்டாலின் அப்பா ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோடியே பதினெட்டு லட்சம் பேரை குடிக்க வைத்தது தான் எங்கள் அப்பாவுடைய சாதனை. இந்த சாதனைக்கும் இப்போ இவர் சொன்னார் இல்லையா, நீங்கள் வந்து அந்த வேலையை செய்யும்போது ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்க்கும்போது நீங்கள் அந்த மது அருந்தாமல் அந்த வேலையை செய்ய முடியாது. அதுதான் ரியாலிட்டி. அதுதான் ரியாலிட்டி சார்,
இல்ல, அது ஒட்டுமொத்தமா தூய்மை பணியாளர்களை வந்து ஒரு மோசமான ஒரு சித்தரிக்க வேண்டாம்.
அதுதான் ரியாலிட்டி. இது வந்து நீங்கள் வந்து ஒருத்தவங்க சரி சரி
ஏன்னா அவங்க இல்லை அப்படின்னா உண்மையாலுமே நாட்டுல வந்து பல்வேறு விஷயங்களை வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடும்.
அடேங்கப்பா, நீங்கள் எல்லாம் சமூக நீதி பேசுகிற ஆட்கள் இல்லையா?
ரைட்டுங்களா?
சமூக நீதி பேசுகின்ற திமுக கலைஞருக்கு பேனா வைக்குது சார். நான் கட்டுற வரி, நீங்கள் கட்டுற வரி, ஊ தமிழ்நாட்டில் இருக்கின்ற எட்டு கோடி ஜனங்கள் கட்டுகின்ற வரியை வைத்து நீங்கள் கலைஞருக்கு பேனா கட்டுகிறீங்க, பேனா வைக்கிறீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் அதுக்கான அத்தனை விஷயங்களையும் கிளியர் பண்ணுறீங்க பண்ணுறீங்களா? கருணாநிதிக்கு பேனா வைக்கின்ற உங்கள் மனம் இந்த சாக்கடை அள்ளுவதற்கு இன்னைக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் வந்துருச்சு, அதை யூஸ் பண்ண மாட்டோம். ஏன் அட்வான்ஸ்? இந்த இன்னைக்கு சாக்கடை அள்ளுவதற்கான இயந்திரங்கள்னு இருக்குல்ல, அதை விடவும் அட்வான்ஸாக வந்துருச்சு.
ஏன் அதை நீங்கள் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க? கருணாநிதிக்கு பேனா வைக்கிறீங்க, அடுத்த வருஷம் ஆட்சி வரும் சார், இருபத்தி ஆறுல ஆட்சி வருது செய்கிறோம், இருபத்தி ஆறுல ஆட்சி வருது செய்கிறோம்.
இல்ல அதிமுக ஆட்சி காலத்துல செஞ்சு முடிச்சிருக்கலாமே, அந்த மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை பயக்கும் விதமா இருந்திருக்குமே. இல்ல பத்து வருடங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை மூன்று முதலமைச்சர்களை அந்த பத்து வருடத்தில் கண்ட அதிமுக இயக்கம் அப்ப செஞ்சிருக்கலாமே, அந்த மக்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் விதமா செஞ்சுட்டு போயிருக்கலாமே.
அந்த அட்வான்ஸ் அந்த அட்வான்ஸ் ம் இந்த அட்வான்ஸ் இயந்திரம் இப்போ அந்த நாலு வருஷ காலகட்டத்தில் உருவாகிருக்கு.
அதுக்கு முன்னாடி உருவாகவே இல்லையா?
நீங்கள் நீங்கள் ஒரு இதுங்க
ஜப்பான்ல, ஜெர்மனில, சுவிட்சர்லாந்துல பல்வேறு இடங்கள்ல வந்து இருக்கு.
இல்லை, நீங்கள் வந்து என்னன்னா திமுக மாதிரி நாங்கள் வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் நாங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுக்குறோம் அப்படின்னு அரசு ஊழியர்களை ஏமாற்றியது போல் நாங்கள் ஏமாற்றலை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கொடுப்போம், செய்வோம். ஏன் அதை சொல்கிறோம்? அதிமுக அதை ஏன் சொல்லுதுன்னா, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட மத்திய அரசிலிருந்து கொடுக்கப்பட்ட இது எஸ்ஐபி நிதியில், சிறப்பு உட்கூராய்வு திட்ட நிதியில் தொண்ணூற்றி மூணு சதவீதத்தை அதிமுக பயன்படுத்தியிருக்கு. நீங்கள் ஃபுல்லாக திருப்பி அனுப்பிச்சிருக்கீங்க. நீங்கன்னா திமுக. அதனால் பட்டியலின மக்கள் நலன் பற்றி பேசுவதற்கு திமுகவுக்கு இவ்வளோ கூட இது கிடையாது, அருகதை கிடையாது, தகுதி கிடையாது, தார்மீக உரிமை கிடையாது. பக்கத்தில் இவங்க இவங்க தான் அந்த பஸ்ஸு ரேட்டில் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அங்கே பார்த்தாயா ஆந்திராவில், அங்கே பார்த்தாயா தெலுங்கானாவில், அங்கேயே பார்த்தாயா கர்நாடகாவில் இத்தனை பர்சன்ட் ஏற்றிட்டோமா. இன்னைக்கு கர்நாடகா பட்ஜெட் எடுத்துக்கோங்க, ஆந்திரா பட்ஜெட் எடுத்துக்கோங்க, தெலுங்கானா பட்ஜெட் எடுத்துக்கோங்க. அதில் பட்டியலின மக்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற தொகை முப்பதாயிரம் கோடி, நாற்பதாயிரம் கோடி சார். இங்கே இவங்க ஒதுக்குறது எவ்வளோ தெரியுமா? நாலாயிரம் கோடி, மூணாயிரம் கோடி. இவங்களுக்கு சமூக நீதி பற்றி பேசுறதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா? இதை பார்க்குற மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. அப்போது நீங்கள் வந்து எனக்கு ஆட்சி ரீதியாக இவ்வளோ அக்கிரமங்களாக பண்ணுவீங்க, சரிங்களா? ஒரு இவங்க பாஷையிலே ஒரு சாதாரண கிளர்க்கு உக்காந்து சாராயம் குடிக்கிறதுன்னு சொல்லிட்டீங்கன்னா, அந்த உண்மையான போராளிகள் இருக்காங்க இல்லையா, உண்மையான அந்த துப்புரவு பணியாளர்கள், அவங்க வந்து savukku ஆஃபீஸ் முன்னாடி நீங்கள் இப்படி சொன்னது தப்பு savukku அப்படின்னு சொல்லி போராடி savukku மன்னிப்பு கேட்டிருந்தா அதில் ஒரு நியாயம் இருக்குது. அது ஒரு சரியான போராட்ட முறை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு புதுசாக கோட்டை வாங்கி ஒரு ரவுடி குரூப்பை நீங்கள் உருவாக்குறீங்க. அதை வந்து ராஜதந்திரம்னு நீங்களே மெச்சிக்கிறீங்க. இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிறீங்க. அப்படிங்கும்போது ஒரு அராஜகத்தை, ஒரு வன்முறையை, ஒரு ஹராஸ்மெண்ட்டை ஆதரிக்கின்ற எல்லாருமே ஃபாசிஸ்ட். savukku வீட்டில் இது நடந்தது சரி, அவனுக்கு கிடைச்சது சரி அப்படின்லாம் கமெண்ட் நீங்கள் போட்டுக்கிட்டே இருக்கீங்கல்ல. இப்படி எழுதுகிற ஒவ்வொரு கைகளும், இப்படி பேசுகின்ற ஒவ்வொரு வாயும், இப்படி சிந்திக்கின்ற ஒவ்வொரு மனமும் இங்கே ஃபாசிஸ்ட்டு தான். இதில் உங்களுக்கு காவி ஃபாசிஸ்ட்டு, கருப்பு சிவப்பு ஃபாசிஸ்ட்டுன்னு நிறங்கள் தான் வேறு.
ஆனால் மனம் ஒன்று தான், செய்கை ஒன்று தான். இந்த நாடு நாசமாக போகிறதே இந்த ஃபாசிஸ்டுகளால தான்
இப்போ savukku அவருடைய வீட்டில் நடந்தது வந்து ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. ஒரு சக ஊடகவியலாளராக அது வந்து உண்மையிலுமே நம்ம வந்து கண்டிக்கணும், மாற்றுக்கிறதே இல்லை. கள்ளக்குறிச்சியில் தங்கை ஸ்ரீமதி விவகாரமாக இருக்கட்டும், தூத்துக்குடி துப்பாக்கி சூடுவாக இருக்கட்டும், ஸோ இதுல எல்லாம் வந்து சவுக்கோட ஸ்டேட்மெண்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். அதெல்லாம் நானே நானே நான் அதான் சொன்னேன். நான் என்னோட என்னோட பேச்ச நான் பேசும்போதே நான் உங்கள்கிட்ட சொன்னேன் வந்து savukku மீது
உங்களுடைய நிலைப்பாடு என்ன? அது வந்து அரசு பயங்கரவாதத்தை எதிர்த்து தானே அந்த மக்கள் போராடி இருக்காங்க.
சவுக்குவோட சவுக்கோ நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், savukku பேசுகின்ற எல்லா விஷயங்களையும் எனக்கு உடன்பாடு உண்டுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஸ்ரீமதி வயசுல எனக்கு இன்னைக்கு ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அம்மாவாக நான் எப்படி ஃபீல் பண்ணுவேன்? ஏன்னா நான் வந்து எல்லா விஷயங்களையும் வந்து பொலிட்டிக்கலாக பார்க்குற ஒரு ஒரு இல்லை இல்லை சார், அதான் நான் முடிச்சுக்கிறேன்.
அங்க இறந்து போன தங்கை ஸ்லோனினும் இப்போ இப்போ ஒரு பத்தாவது படிக்கிற பிள்ளை தான்.
எல்லா விஷயத்தையும் வந்து நான் வந்து பொலிட்டிக்கலாக பேசணும்னு பேசுகிற ஒரு ஆள் கிடையாது. நான் என்னோட எமோஷனல் கான்ஷியன்ட்டிலேருந்து தான் அதை பேசுகிறேன்.
ஓகே
நான் எல்லா சில விஷயங்களையும் உணர்வுபூர்வமாகத்தான் நான் அணுகுகிறேன். அந்த வகையில் ஒரு மனிதாபிபூர்வமாக அணுகும்போது savukku ஸ்ரீமதி விஷயத்துல பேசுனது தப்புங்கிறத நான் savukku கிட்டே நேரடியாக சொல்லியிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி தூத்துக்குடி விஷயத்துல வந்து துப் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் வந்து அதில் வந்து நீங்கள் வந்து போலீஸ் பக்கம் நின்று savukku பேசுனது தவறுன்றதையும் நான் சொல்லியிருக்கேன். nachiyal suganthi அப்படிங்கிற ஒரு ஆள் வந்து எப்படி சொல்கிறது, I am not completely corrupted by mentally, அப்படி ஆள் கிடையாது. நான் நீங்கள் செய்கிறது தப்புன்னாலும் நான் சொல்லுவேன், நான் செய்கிறது எனக்கு தப்புன்னாலும் நான் என்னை திருத்திப்பேனே ஒழிய savukku கண்மூடித்தனம், yes he's my friend, அதுக்காக கண்மூடித்தனமாக ஆதரிக்கிற ஆள் கிடையாது.
ஓகே. காவல் நிலையத்தில் இந்த வீட்டில் நடந்த ஒரு மோசமான சம்பவம் குறித்து புகார் கொடுத்திருக்கிறார் savukku shankar அவர்கள். காவல்துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? ஏன்னா அந்த மோசமான செயலில் ஈடுபட்ட அத்தனை நபருமே வந்து வீடியோ கால் பண்ணிலாம் மிரட்டியிருக்காங்க. அவங்க முகம் எல்லாமே ரிஜிஸ்டர் ஆயிருக்கு இல்லையா?
ஒன்றும் பண்ண மாட்டாங்க சார், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்க? அதான் நான் சொல்கிறேனே, கமிஷனரே இதை சப்போர்ட் பண்ணுறாரு சார். கமிஷனர் சங்கர் வீட்டில் நடந்த இந்த ச விஷயத்தை அவர் உள்ளூர அதை ரசிக்கிறார்.
ஒட்டுமொத்தமாக சென்னை மாநகர மக்களுக்கு வந்து அவர் ஒரு கமிஷனர் பெரிய பதவியில் வந்து இருக்கிறாரு, மாநகர காவல்துறை ஆணையராக. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டால் அவர் வந்து உடனடியாக கீழே இருக்க அவருக்கு கீழ் வரக்கூடிய ஸ்டேஷன்ல வந்து நடவடிக்கை எடுக்க தானே சொல்லுவார். அவர் எப்படிங்க அப்படி பண்ணுவார்?
சரி சார், நீங்கள் வந்து இன்றைக்கி இன்றைக்கி என்ன இருபத்தி நாலாம் தேதி நம்ம இதை பேசுகிறோம். அடுத்த இருபத்தி நாலாம் தேதிக்குள்ளே, இருபத்தி நாலாம் தேதி ஏப்ரலுக்குள்ளே ஒரு மாதம் நமக்கு இந்த கவர்மெண்ட்டுக்கு டைம் கொடுப்போம். ஏதாவது ஒரு சின்ன ஆக்ஷன் எடுத்திருக்காங்களான்னு நீங்கள் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள், பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் சார். ஏன்னா எந்த பெரிய விஷயங்களையும் சார், இந்த ஜஃபர் அலி கேஸில் வந்து புதுக்கோட்டையில் அவர் இங்கே இங்கே கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வராரு. போலீஸ்க்கும் அந்த கம்ப்ளைண்ட் தெரியும். அவரை வந்து கொல்லுன்றாங்க டிராக்டர் ஏற்றி, சரிங்களா? கொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆகுது?
அந்த வழக்கு அதிமுக போய் போராடினதுக்கு அப்புறம் தான் அதை கொலை வழக்காக எஃப்ஐஆர் பண்ணுறாங்க, எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. இங்கே நெல்லையில் ஒருத்தர் பட்டப்பகலில் வெட்டி கொள்கிறாங்க. அவர் ஒரு முன்னாள் பிஎஸ்ஓ, கருணாநிதிக்கு பிஎஸ்ஓவாக இருந்தவர். பட்டப்பகலில் நீங்கள் வெட்டி எழுதுறீங்க, என்னாச்சு என்னாச்சு சார்?
ஜாகிர் ஹுசேன்.
இன்றைக்கி அவர் பையன் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு, ஏன் உயிருக்கே ஆபத்துன்னு. என்ன பண்ணிடுச்சு இந்த கவர்மெண்ட்டு? என்ன பண்ணிடுச்சு? அதாவது திமுக ஆட்சியில் சோசியல் ஆக்டிவிஸ்ட் யாருக்குமே பாதுகாப்பு கிடையாது. அந்த சோசியல் ஆக்டிவி ஆக்டிவிஸ்ட் வந்து இஸ்லாமியராக இருந்தால் சுத்தமாக பாதுகாப்பு கிடையாது. நேர்மையை பேசுகிற பத்திரிகையாளர்கள் இங்கே யாருமே கிடையாது. நேர்மையாக உண்மையாக பேசுகிற பத்திரிகையாளர்னு ஒருத்தர் கூட கிடையாது. அப்படி யூடியூப்ல உட்காந்து பேசுகிற savukku shankar மாதிரியான ஆட்கள் இந்த கவர்மெண்ட்டோட ஊழலை இதுதான் சார் நடக்குதுன்னு சொல்லிட்டா அவங்க உயிரோடு இருக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில தான் அவர் ரெண்டு தடவை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கையை உடச்சி விட்றாங்க, காலை உடச்சி விட்றாங்க, இடுப்பு உடச்சி விட்றாங்க. ஒருவேளை இந்த வீடியோ பார்த்து எனக்கு நிலைமை வந்தாலும் வரலாம். அப்போ இங்கே யாருமே நேர்மையாக பேச முடியாது. நேர்மையாக பேசுகிற ஒரே ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னா சீனியர் பத்திரிகையாளர் மணி சார் மட்டும்தான். அவருக்கும் அடுத்து என்ன பண்ணுவாங்கன்றதும் தெரியல. ஏன்னா அவர் வந்து அவரு தான் இந்த கவர்மெண்ட்டை வந்து மிக நேர்மையாக ரொம்ப உறுதியாக உண்மைகளை எடுத்து சொல்கிறார். இப்போ ரீசெண்டாக அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார், அறிவாலய அல்சேஷன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சேனலில் அவர் பேசியிருந்தார். இந்த அளவு கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஒரு நபராக அவர் தான் இருக்கிறார். அவருக்கும் நாளைக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்ல முடியாது. இந்த ஆட்சி நெருங்க நெருங்க அவர் இன்னும் கடுமையான விமர்சனங்கள் தருவார். அப்போது மணிசார் மாதிரி அண்ட் savukku மாதிரி ஒன்று ரெண்டு பேரை தவிர்த்து, மணிசார் சீனியர், ரொம்ப வருஷம் பத்திரிகை துறையில் இருக்கிறவர், நேர்மையான மனிதர். அவர் ஒருத்தர் தான் இன்னைக்கு இந்த அரசாங்கத்தை மிக நேர்மையாக எதிர்க்கின்ற ஒருத்தராக இருக்கிறார். savukku ஒரு காலத்தில் திமுகவை ஆதரித்தவர், இன்னைக்கு இந்த நாலு வருஷமாக எதிர்த்துட்டு இருக்கார். அந்த நாலு வருஷமாக எதிர்த்ததுக்கு ரெண்டு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டார். அடுத்து என்ன கொண்டு போய் சேர்த்துவாங்களோ. அதனால திரும்பவும் சொல்கிறேன், அடுத்த ஏப்ரல் இருபத்தி நாலு நம்ம ரெண்டு பேரும் உட்காருவோம். அன்னைக்கு கமிஷனர் வந்து இதில் ஏதாவது ஆக்ஷன் எடுத்திருக்காரான்னு நீங்கள் பாருங்கள். அப்புறம் இந்த ஆட்சி என்ன லட்சணத்தில் நடக்குதுன்ற ஒரு முடிவுக்கு நான் நாளை கால் வருஷத்துலையாவது நீங்களாம் வாங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு மிக்க நன்றி மேம்.